Hi guys, welcome to daily ஒரு தகவல். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வேர்க்கடலையின் எண்ணற்ற நன்மைகள் குறித்து தான் பார்க்க போகிறோம். வேர்க்கடலை பாதாமை காட்டிலும் விலை குறைவாகவும் இருக்குது, அதிக பலனும் தருது. இதை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கணும். இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக வீடியோவில் பார்க்கலாம். This video sponsored by genreviews dot online. நீங்கள் ஆன்லைனில் நியூவாக ஏதாவது பொருள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா genreviews dot online என்ற வெப்சைட்டுக்கு போய் ரிவ்யூஸ் எல்லாம் பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணால் நல்ல தரமான பொருளாக வாங்கிக் கொள்ள முடியும். உங்கள் வீட்டுக்கு தேவையான என்னென்ன பொருள் வேணுமோ எல்லாமே இதில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மறக்காமல் பயன்படுத்திக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. இந்த வீடியோவில் நம்ம வேர்க்கடலையோட நன்மைகளை பற்றி பார்க்கலாம். வேர்க்கடலை சாப்பிடுவது குறைந்த அடர்த்தி கொழுப்பு புரதம் மற்றும் ஒட்டுமொத்த கொலஸ்ட்ரால் அளவை சிறப்பாக ஒழுங்குபடுத்துவதோடு தொடர்புடையது என்று ஒரு ஆய்வு முடிவு குறிப்பிடுகிறது. இந்த பண்பு நிச்சயமாக உங்கள் இதயத்திற்கு சிறந்தது, ஏனெனில் இது உங்கள் இரத்த நாளங்களை தெளிவாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்கும், அடைப்புகள் மற்றும் இதய நோய்களை தடுக்கும். வேர்க்கடலை போன்ற தாவர புரதங்கள் நிரம்பிய உணவு மூலமானது ஜிம்மிற்கு செல்பவர்களுக்கு மெலிந்த தசையை உறுதியான தசையாக உருவாக்க முடியும். வேர்க்கடலை தசை வளர்ச்சிக்கும் மற்றும் தசை பிரச்சனைகளை தீர்க்கவும் உதவும் என்று நம்பப்படுகிறது. அதனால்தான் உடற்பயிற்சி ஆர்வலர்கள் மற்றும் விளையாட்டு வீரர்கள் வேர்க்கடலை பொடியை புரத சப்ளிமெண்ட்டாக சாப்பிடுகிறார்கள். வேர்க்கடலையில் கலோரிகள் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் உயர் இரத்த அழுத்தம் அல்லது டேஷ் டயட்டை நிறுத்துவதற்கான உணவு அணுகுமுறைகளின் ஒரு பகுதியாக இருப்பதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. இந்த ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகள் உங்கள் இரத்த அழுத்தம் மற்றும் கொலஸ்ட்ரால் அளவை சிறப்பாக கட்டுப்படுத்தும் திறனுடன் பல்வேறு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். நீரிழிவு நோயாளிகள் கூட வேர்க்கடலை சாப்பிட அனுமதிக்கப்படுகிறார்கள் என்ற உண்மை வேர்க்கடலையை தினமும் யார் வேண்டுமானாலும் சாப்பிடலாம் என்பதை வெளிப்படுத்துகிறது. சில ஆய்வுகள் வேர்க்கடலையில் காணப்படும் ரெஸ்வெராட்ரோல் போன்ற பயோஆக்டிவ் சேர்மங்கள் வயதான எதிர்ப்பு செல் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது என்று காட்டுகின்றன. எனவே வேர்க்கடலை சாப்பிடுவது வயதான அறிகுறிகளை காட்டாமல் தடுக்க உதவும். இது போன்ற எண்ணற்ற நன்மைகளை அடக்கியுள்ளது இந்த வேர்க்கடலை. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை பார்க்க டெய்லி ஒரு தகவல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. இதே மாதிரி நல்ல வீடியோவாக நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். Bye guys.